என் பேர் டாக்டர் ஹரிஹரன். நான் எங்கள் கற்பகம் மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறேங்க. ஈவினிங்கில் ஒரு diabetology clinic and general practice இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கேன் ஈச்சனாரியில். ஏன் எப்படி டயாபெட்டிஸ் ஆரம்பிச்சதுங்க?
ஓகே. எப்படி ஆரம்பிச்சதுன்னா தெரியல, லைக் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலான்னு ஒரு ஃபீல், அவ்வளோதான்.
ஓகே, எத்தனை வயசுல சார்?
ஃபார்ட்டியில்.
ஃபார்ட்டியில் டாக்டர் கிட்ட போனீங்க.
ஆமாம்.
என்ன எவ்வளோ பிளட் சுகர் இருந்ததுங்க?
இனிஷியலாக த்ரீ ஹண்ட்ரட் மேலே இருந்தது.
இப்போ எத்தனை விதமான டேப்லெட் எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ ரெண்டு விதமான டேப்லெட் எடுத்துருக்கேன்.
ரெண்டு விதமான டேப்லெட். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த டேப்லெட் பெயர் என்ன?
Jalra fifty by five hundred ஒன்று, இன்னொன்று Voglidays point two M G,
Jalra fifty by five ஹண்ட்ரட்ல என்ன மருந்து இருக்குங்க?
மெட்ஃபார்மின் ஒன்று இருக்குது. அப்புறம் I don't know
ஓக்லி ஓக்லி டேஸ்ல என்ன மருந்து?
various forms of metformin நினைக்கிறேன்.
நீங்க டயபிட்டிஸ் இல்லைங்களா மேடம்? என்ன ட்ரக்ஸ்
Recommend it.
அதுல என்ன இருக்கு?
I don't know.
இதுதான் இன்றைய நிலைமை. இவ்வளவு மெத்த படித்தவர்கள், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, ரைட்டுங்களா? இவ்வளவு மெத்த படித்தவர்களுக்கு ஏன் அவங்க மருந்து பெயர் தெரியவில்லை? ஜால்ரா அப்படிங்கிற மாத்திரை பேர் தெரியுது, ஆனா உள்ள இருக்கிற மருந்து பேர் தெரியல. ஏன்? ஏன்னா நம்ம டாக்டர்களை கடவுளா நம்புறோம். அவர் நம்மளுக்கு கரெக்டான மருந்தை தான் கொடுப்பாரு, கரெக்டான டயட்டை தான் கொடுப்பாரு. நாங்க ஆணித்தரமா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி அவர் என்ன மருந்து கொடுக்குறாரோ அதை நம்ம சாப்பிடுறோம். எவ்வளவு வருஷமா பிறக்கும் ஆறு ஆறு மாதம் வரை பிறந்த பின் தாய்ப்பால் மட்டும் சாப்பிடுறோங்க. தாய்ப்பால்ல எனஃப் ஃபேட் இருக்கு. அந்த கொழுப்பு இருக்கும்போது நம்ம கீட்டோசிஸ் ஸ்டேஜ்லயே தான் இருக்கும். நம்ம அது பேலியோ டயட்டே தான். பேலியோ விட அட்வான்ஸ்டு கீட்டோஜெனிக் டயட்ல தான் அந்த குழந்தை இருக்கிறது. ஆறு மாதத்திற்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? வாழைப்பழம் ஊட்டி விடு, ஸ்ட்ராபெரி ஆரம்பி, வேக வச்ச பொட்டேட்டோ ஊட்டி விடு. என்னைக்காவது முட்டையை வேக வச்சு ஊட்டி விடணும் ஆறு மாசத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு தோணி இருக்கா? அவனுக்கு நான்வெஜ் சூப் கொடுக்கணும்னு தோணி இருக்கா? கிடையாது. இந்த மாதிரி அவனுக்கு ஃபுல் கார்பு உணவுகள், கார்போஹைட்ரேட் எனப்படும் மாவுச்சத்தை கொடுத்து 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 அவனை இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஆக்கிடுறோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? உங்களுக்கு கார்பு உள்ள வந்தா இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகணுங்க. ஓவரா கார்பு எடுத்தீங்கன்னா ஓவரா இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகும். அப்ப இன்சுலின் சொல்றத செல்கள் கேட்காது. அதனால வர்றதுதான் ஒபிசிட்டி மற்றும் டயாபெட்டிஸ். நம்ம இங்க என்ன பண்றோம்? அந்த கார்பை அப்படியே நிறுத்திட்டு என்ன கொடுக்குறோம்? கொழுப்பு. அப்ப தப்பு இல்லையா? கொழுப்பு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வராதா?
கொழுப்பு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும்.
கொழுப்பு எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடுச்சு. As simple as that. புரியுதுங்களா? நம்ம சாப்பிடும் அனைத்து கொழுப்பும் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை கொழுப்பும் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல உள்ள எல்லா கொழுப்பும் எரியும். ஆனா சுகர் லெவலும் ஏறாது, இன்சுலின் லெவலும் ஏறாது. இன்சுலின் லெவல் ஆக்சுவலா குறையுங்க. ஸோ சுகர் ரெடி ஆயிடும். சரிங்களா? டயாபெட்டிஸ்க்கு இன்னைக்கு காமனா கொடுக்குற நாலே நாலு மாத்திரையை பத்தி நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சாரி சார் கசக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே, வேற ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துறேன். ஓகே, முதல் மாத்திரை மெட்ஃபார்மின் கொடுக்குறாங்க. பேஷண்ட்டுக்கு என்னங்க ப்ராப்ளம் டைப் டூ டயபிட்டிஸ்ல? இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் அதிகமாவதால் அது சொல்வதை குளுக்கோஸ் கேட்பதில்லை, குளுக்கோஸ் உள்ள போக மாட்டேங்குது. ப்ராப்ளம் என்னங்க? திரும்ப சொல், எல்லாரும் சொல்றீங்களா? Insulin resistance. Insulin level எப்படி இருக்கு? அதிகமா தான் இருக்கு. ஏன்னா அதிகமா கார்ப் சாப்பிட்டு இன்சுலின் லெவல் அதிகமா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க? மெட்ஃபார்மின். அது ஒண்ணுதான் அந்த டயபெட்டாலஜிஸ்ட் கரெக்டா பண்ற ஒரே விஷயம். மெட்ஃபார்மின் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை ஓரளவுக்கு குறைக்கிறது. ஆனா அதை குறைச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒழுங்கா கொழுப்புணவு எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா சுகர் இல்லாமலே போயிடும். நம்ம திரும்ப என்ன பண்றோம்? சப்பாத்தி, இட்லி, திணை அரிசி, வரகரிசி உப்புமா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு ஃபுல் கார்ப் உணவுகளை சாப்பிட்டு இருக்கிற இன்னும் கொஞ்சம் இன்சுலினை ஏத்துறோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இன்னும் அதிகமாகுது, மெட்ஃபார்மினால முடிய மாட்டேங்குது. அடுத்த மாத்திரை டாக்டர் கொடுக்கறது அற்புதம். ஜீல ஆரம்பிக்கும் அனைத்து மாத்திரைகளும், கிளிபன்கிளமைட், கிளைமிப்ரைட், கிளைபியூரைட், அனைத்து மாத்திரைகளும், கிளிக்லாசைடு அப்படின்னு இருக்குங்க. இன்சுலின் என்னங்க ப்ராப்ளம் இவருக்கு? Insulin resistance. Insulin level எவ்வளவு எப்படி இருக்கு? அவருக்கு கொடுக்கப்படும் கிளைமிப்ரைடு எனும் மாத்திரை, அதாவது ஜீல ஆரம்பிக்கிற அனைத்து மாத்திரைகளும் அவருடைய கணையத்தை பிழிந்து இன்னும் இன்சுலினா வெளில தள்ளுதுங்க. அப்ப இன்சுலின் லெவல் எவ்வளவு இருக்கு? இன்னும் அதிகமா இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் என்ன ஆகும்? ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரை ஆனது. சரியா? அந்த மாய தோற்றம், அந்த இன்சுலின் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல அதிகமா ப்ரொடியூஸ் ஆகிறதுனால சுகர் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிளைமிப்ரைட் கேட்காது. இதுல சைடு எஃபெக்ட் என்னன்னா உங்க பேங்க்ரியாஸ் இல்லாம ஆக்கிடுறீங்க. டைப் டூ டைப் ஒன் ஆக்கிடுறீங்க நீங்க. டைப் டூ வெறும் insulin resistance, type one pancreatic problem, type two type one ஆக்கிட்டு இருக்காரு நீங்க. மூணாவது மாத்திரை கொடுக்குறாங்க, இதுல சரியாகல. சிட்டாகிளிப்டின், விட்டாகிளிப்டின், சாக்சாகிளிப்டின். இப்ப புதுசா ஒரு காமெடி டெனாலிகிளிப்டின். அதுக்கு தென்னாலிலாம் பேர் வச்சிருக்காங்க. டேய் ஏன்டா உயிரை வாங்க, நல்ல பேர் நல்லா வைக்க கூடாதா? தென்னாலின்னு ஒரு பேர், அது பேஷண்ட் கொடுத்தாலும் டாக்டர் என்ன டாக்டர் இதை போய் எனக்கு கொடுத்துரு. ஓகே, அந்த மருந்து என்ன செய்கிறது? இன்சுலின் உற்பத்தியை அதிகப்படுத்தி குளுக்ககான் உற்பத்தியை கம்மி பண்ணிக்கிறது. இது தேவையா? ஏதாவது புரியுதா? டாக்டர்களுக்கே ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இருக்கிற இன்சுலின் லெவலை இன்னும் அதிகமாக்குறாங்க. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்ன ஆகும்? இன்னும் அதிகமாகும். ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா அந்த வைத்தியத்துல? ஏன் இதை கொடுக்குறாங்க உங்களுக்கு? ஏன்னா இதான் இருக்கு. நாலாவது வாக்லிபோஸ், அகார்போஸ் எனப்படும் மிக கொடிய மருந்துகள். அது என்ன பண்ணும்? நம்ம சாப்பிடும் சாப்பிடுற உள்ள கார்போஹைட்ரேட்டை உள்ள போக விடாமல் தடுத்து நம்ம எவ்வளவு கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோம்? More than two hundred grams. அந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கார்போஹைட்ரேட் உள்ள போகாம தடுக்குதுங்க, குடல்லே வைக்கிது. என்ன ஆகும்? பல்லுல ஒரு புள்ளி சக்கரை இருந்தா என்ன ஆகும்? பல் சொத்தை வருதா இல்லையா? இந்த இருநூறு கிராம் கார்போஹைட்ரேட்டும் நம்ம பாக்டீரியாவுக்கு மிக அருமையான உணவாகி கேஸ் ப்ளோட்டிங், அப்படியே டாக்டர் முடியல டாக்டர் வயிறுலாம் இப்படி உப்புசமா இருக்கு, அந்த மாதிரி கொண்டு வந்துருதுங்க. பிளஸ் இவர் அதோட சேர்த்து இன்சுலின் எடுத்தாருனாக்க ஹைப்போகிளைசீமியா போயிடும், சக்கரை சாப்பிட்டா அது சரியாகாது. அகார்போஸ் வாக்லிபோஸ் சாப்பிடும் நண்பர்கள் மிக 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 ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கை. இதுல மாஸ்டர் டச் எனப்படும் கடைசி மருந்து எதுங்க? ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? இன்சுலினை ஒரு டயபிட்டிஸ் பேஷண்ட் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? இன்சுலின் கொடுத்தா என்ன ஆகும்? இன்சுலின் லெவல் அதிகமாகும், ரெசிஸ்டன்ஸ் அதிகம் தான் ஆகும். ஏதாவது இந்த நான் சொன்ன கதையில ஏதாவது ஒரு பாயிண்ட் பிடிக்க முடியுதுங்களா? ஏதாவது அர்த்தம் இருக்கா? Does it make any sense at all this story? No sense. The treatment for diabetes in current world is nonsense. கார்பை நிறுத்துங்க, கார்புக்கு பதிலா கொழுப்பு சாப்பிடுங்க, நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். கொஞ்சம் கொழுப்பு சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். சுகரு ஆட்டோமேட்டிக்கா டவுன் ஆயிரும். சுகர் குறைஞ்சாலே இன்சுலின் குறைஞ்சிரும். இன்சுலின் குறைஞ்சா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இதுதான் பேலியோ. நன்றி, வணக்கம்.
Thank you.